நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்திருக்கிறது கடப்பா கனகாவா இல்லை உண்மையான துர்காவான்ட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமான்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்மளுடைய ஜமீன் ஆவுடையப்பன் ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து கௌரியம்மன் கோயிலில் சோழி போட்டு பார்க்குறதுக்கு, அதாவது சிலை செஞ்ச சபதியை வர வச்சு சிலைக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு வர சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனையும் கூட வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளோட ஆவுடையப்பன் அங்கே போனால் ஏதாச்சும் பிரச்சனை வருமா, ஏற்கனவே துர்கான்ற ஒரு பிரச்சனை நம்மளை ரொம்பவும் ஆட்டி படைச்சிட்ருக்குது, இப்போ எங்கே நம்ம போய் ஊர் பிரச்சனையை தீர்க்க போகிறோங்க, நம்ம பிரச்சனையும் நமக்கு தலைக்கு மேலே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளோட ஜமீன் குடும்பத்து பொம்பளைங்க மற்ற ஆம்பளைங்க எல்லோரும் சேர்ந்துட்டு, அதாவது காவேரி, அகிலா, ஜனா, அர்ஜுன், நம்மளோட வீணா போன வீணா எல்லாம் சேர்ந்துட்டு, நீங்கள் வாங்க, நம்ம ஜமீனோட கெத்தை நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்திட்டு இருந்தாங்க. நம்மளோட வீணாவுக்கு இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலமாக்கிட்டாங்க. நம்ம தான் கடப்பா கனகாவால் ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு எதிர்பார்ப்போம், இப்போ இவங்களும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சி சந்தோஷப்பட்டுருக்கிறேன். என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆவுடையப்பன் இப்போ இந்த விஷயத்துக்கு போவாரா போக மாட்டாரான்னு தெரியலிங்க. ஒரு வழியாக நம்மளோட ஆவுடையப்பன் கோயிலுக்கு போனாலே அங்கே சூளத்தால் குத்து வாங்கி இன்றைக்கி சாவ போகிறாங்க.